ஆக்சுவலாக கவிதா பேசுனது வந்து ரொம்ப என்னை டெம்ப் பண்ணிகிட்ருக்கு. நான் வந்து எப்படி பிஹெச்டி பண்ணேன், ஸோ என்னோட நான் யூஜி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற போது எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஸோ அதுக்கு நிறைய ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸ் காரணம். அதுக்கு பிறகு தான் நான் வந்து பிஹெச்டி பண்ணேன். That is UG, PG, BEd, PhD. So இதெல்லாமே நான் வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் பண்ணேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய நாவலாக எழுதத்தக்க வரலாறு. வீட்டையும் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இடையில எம்ஏல வந்து எம்ஏ படிக்கிற போது குழந்தையும் பெற்றுக்கிட்டேன். ஸோ ஒரு குழந்தையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு பிஹெச்டியும் பண்ணிவிட்டு வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து அப்போ எனக்கு அது பெருசாக தெரியல. பட் இன்றைக்கி யோசிக்கிற போது ஒரு அசுர ஓட்டம் ஓடி இருக்கோம் அப்படின்னு தோணுது. ஸோ அதுக்கு இல்லை நான் எவ்வளவு பேச்சு வாங்கியிருப்பேன், அப்படியெல்லாம் படிக்கணுமா, குழந்தைய விட உனக்கு புக்கு முக்கியமா அப்படிங்கிறது இந்த கேள்விகள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலாக கவிதாவுடைய பேச்சோட கண்டினியூட்டி மாதிரி பேசுகிறதுக்கு டெம்ப் பண்ணாலும் நான் வந்து அதுக்குள்ளே போகலை. நான் வந்து கவிதைகள் பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஸோ நான் என்னோடய டாபிக்குள்ளேயே பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் முதல்ல வந்து இந்த ஒரு புத்தக கண்காட்சி நடத்துகிற ஐடியா ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்தது. தென் அது தொடர்பாக ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு, ரைட்டர்ஸை கூப்பிட்டு பேச வைக்கிறது அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப நல்ல ஐடியா. எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஆஃபீஸில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இதுக்கு யார் யாரெல்லாம் காரணமோ அத்தனை பேருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நம்ம நினைக்கலாம் நிறைய விஷயம், இதை செய்யணும் அதை செய்யணும். இப்போ இன்றைக்கி இந்த ஒரு 3 நாள் நடந்த பிறகு நம்ம உடனே ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு பிளான் ஓடும். நம்ம இனிமேல் வாரத்துக்கு ஒரு புக்கு கண்டிப்பாக படிச்சிடணும், இனிமேல் இதெல்லாம் செய்யணும், இனிமேல் அதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம நிறைய பிளான் பண்ணுவோம். பட் எத்தனை வந்து நம்ம அதை கண்டினியூஸாக நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது யோசிச்சோன்னா அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து நம்ம பேக் டு நம்மளோட ரொட்டீன் லைஃபுக்குள்ளே பேகை மாட்டிட்டு ஓடுறது, காலையில் எழுந்து காஃபி குடிக்கிறது, நம்ம எப்பயுமே உட்காந்து கனா காண்றது, கொஞ்சம் உடனே சமைச்சு ஆஃபீஸ்க்கு வந்து ரொட்டீன் ஒர்க்கு, அதுக்கு அந்த ரொட்டீன்னஸ்குள்ளே நம்ம சிக்கி போயிடுவோம்.
அதனால் இதை வந்து செயல்படுத்த முடிஞ்சதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நான் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு 19ஆம் நூற்றாண்டினோட இறுதியில் எழுதப்பட்ட ஒரு கவிதையிலிருந்து இப்போ ஒரு கடைசியாக ஒரு நவீன கவிதையோட ஒரு சின்ன உரையை பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே நம்மளுடைய மவுண்ட் ரோடில் வந்து எல்லிஸ் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து இங்கே எல்லிஸ் துரைன்னு ஒருத்தர் இங்கே இருந்திருக்காரு பிரிட்டிஷ் பீரியடில். என்ன அவருக்கு ஒரு ஸ்பெஷல்னால், அவர் வந்து ஒரு தமிழ் ஆர்வலராகவும் தமிழ் தெரிஞ்சவராகவும் தமிழ் கற்றுக்கிட்டார். இங்கே வந்து தமிழ் மேலே ரொம்ப ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டு இந்த திருக்குறளை நூலாக்குனதில் அவருடைய பங்கு ரொம்ப பெருசு. அதனால் அவரை வந்து எல்லிஸ் துரைமகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நண்பர் ராமச்சந்திர கவிராயர். ராமச்சந்திர கவிராயர் அப்படிங்கிற ஒரு புலவரை வந்து நம்ம இன்னைக்கு தேடணும் அப்படின்னா நம்ம கூகுள் பண்ணலாம். நமக்கு இப்போ ரொம்ப வசதி வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. நமக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா உடனே கூகுள் வந்து நமக்கு தேவைக்கு அதிகமாக தகவல்களை கொண்டாந்து கொட்டும். ஆனால் நம்முடைய பழைய சங்க இலக்கியங்களையோ அல்லது அதை யார் எழுதுனாங்க அப்படிங்கிற நீங்கள் அந்த புலவர்கள் பேரெல்லாம் போட்டு தேடுனீங்கன்னா ரொம்ப குறைவான தகவல்கள் தான் நமக்கு கிடைக்கும். நிறைய முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய வரலாறு வந்து அந்த அளவுக்கு அது சரியாக பாகுபடுத்தப்படவே இல்லை, அல்லது சரியாக எழுதப்படவே இல்லை. எல்லாமே வந்து என்மனார் புலவர் தான், ஏதோ இவங்க சொல்லியிருக்காங்க அவங்க சொல்லியிருக்காங்க என்று கருதப்படுகிறது என்று வழங்கப்படுகிறது, இப்படி தான் இருக்கும். எனக்கு பிஹெச்டியில் வந்து எனக்கு எங்கள் கைடு எப்போவுமே சொல்லுவார், டிஃபைன் பண்ணி எழுதாதம்மா, என்று கருதப்படுகிறது என்று சொல்லப்படுகிறதுன்னு சொல்லுங்கள், பிஹெச்டி உங்களுக்கு அவார்டு ஆயிரும் அப்படிம்பாங்க. அது மாதிரி நம்முடைய வரலாறுல வந்து ஒரு ரொம்ப நாள் வரைக்குமே கூட, இப்போ அண்மையில் நடந்த வரலாறு வரைக்குமே கூட நம்மள்ட்ட நல்ல புத்தகங்கள் இருக்கா, ரெக்கார்டு இருக்கா அப்படின்னா குறைவு. தமிழர்களுக்கு வரலாற்று உணர்வு ரொம்ப குறைவாக இருக்கா அப்படிங்கிற மறுபடியும் வேறு டாப்பிக்குள்ளேயும் நான் போக விரும்பல. ஆனால் இந்த கொஷின்ஸ் எல்லாம் நான் இங்கே அப்படி அப்படியே வச்சுட்டு போகிறேன். அப்படி இப்போ ராமச்சந்திர கவிராயரை பற்றி நம்ம தேடணும்னா ரொம்ப குறைவான சில தகவல்கள் தான் கிடைக்கும். ராமச்சந்திர கவிராயர் அப்படி ஒரு ஓரமாக வைப்போம். நம்முடைய அன்றாடம் இருக்குல்ல, நம்ம வந்து ஒரு நாள் காலையில் எழுந்து நம்ம என்னென்ன வேலைகள் செய்கிறோம், இதுலேயே நிறையா கேட்டகரிஸ் இருக்குது. 4 மணிக்கே எழுந்து வேலை செய்கிறவங்க, 6 மணி 7 மணிக்கு மெதுவாக எழுந்துக்கிறவங்க, ஏன்னா நமக்கு 10 மணி ஆஃபீஸ். ஸோ 8, 8:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி ஓடி வரவங்க, இது மாதிரி வேறு வேறு கேட்டகரிஸ் இருக்காங்க. இப்படி வரும்போது நம்ம பெரும்பாலும் ரொம்ப முன்னாடி ஆஃபீஸ்க்கு வர்றவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லாஸ்ட் மினிட் ரஷ்ஷில் கிடுகிடுன்னு ஓடி வருவோம். அப்படி வரும்போது நமக்கு அப்போ டிராஃபிக் பகவான் துணை புரியணும். அப்புறம் நமக்கு வந்து வேறு யாரும் விஐபி சந்தத்தில் வராமல் இருக்கணும்.
அது மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. நம்ம ஆட்டோக்காரர் வந்து கரெக்டானவராக இருக்கணும், அல்லது சொந்த வெஹிக்கிள் இருந்தால் கூட நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் கடந்து நம்ம ஆஃபீஸுக்கு ரீச் ஆகிறதுங்கிறதே நமக்கு வந்து சாதாரண விஷயமா இல்லாமல் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நமக்கு அது ஒரு புது கதை மாதிரி, ஒரு புது சேலஞ்ச் மாதிரி, ஒரு ஒரு புதிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த தடங்களும் இல்லாமல் நினச்ச 10 நிமிஷத்தில் வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி 10 நிமிஷத்துக்கு வந்துடுறோம் அப்படிங்கிறதே ரொம்ப ரேர் மாதிரி இன்னைக்கு இந்த மெட்ரோ சூழ் உலகத்தில் வந்து இன்னைக்கு அப்படி தான் ஆயிட்டு. இப்போ எனக்கு காலையில் நான் கிளம்புறேன்னா, நான் இருக்கிறது ஆழ்வார்பேட்டை. ஆழ்வார்பேட்டையில் வந்து சிஎம் இருக்கார். ஸோ காலையில் அவர் கிளம்புற டைமில் நான் கிளம்பக்கூடாது. அந்த டைமில் போனோன்னா பயங்கரமாக எங்கேயாவது சிக்கிடுவேன் நான். இந்த மாதிரி ஈவினிங்ஸ்லேயும் இதே பிரச்சனை இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக நிறையா மினிஸ்டர்ஸ் வீடெல்லாம் இப்போ இருக்குது. ஸோ நாம் வந்து அதை எதிர்பார்க்கலனாலும் அப்போ அந்த டைமை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது நம்முடைய மனநிலைக்கு ரொம்ப நல்லது. டென்ஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஸோ அப்போ காலையில் அப்படி கிளம்புறதுலேருந்து ஆஃபீஸ்க்கு நம்ம டைமுக்கு நாம் வர்றது, நமக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்களாம் கரெக்டாக டைமுக்கு வராங்களான்னு என்ஷூர் பண்ணுறது, வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சரியாக சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கிடச்சிதா அப்படிங்கிறது. இப்போ ஈவினிங் நம்ம திரும்ப இப்போ ஒரு நாள் கழிந்தது அப்படிங்கிறது ஒரு நல்ல கதை புதுமை பித்தனுடையது. அப்போ அந்த ஒரு நாள் கழியிறது, நார்மலாக கழியிறது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம அதை கடக்கிறது அப்படிங்கிறதே வந்து கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு வேகமான ஒரு சூழலாக நம்ம இருக்கோம். ரொம்ப பரபரப்பாக ஓடிட்டே இருக்கோம். இந்த நாள் முடிச்சுட்டு நைட் படுக்கும், இன்றைக்கி என்ன தான் புதுசாக ஏதாவது செஞ்சோமா, புதுசாக ஏதாவது ஒரு பேஜ் படித்தோமா, இல்லை ஏதாவது ஒரு பாட்டு கேட்டோமா அப்படின்னா அதை பற்றி யோசிக்க கூட நமக்கு டைம் கிடையாது. அடுத்த நாளுக்கான பிளான் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இதெல்லாம் செய்யலாம், அடுத்தது இது என்ன சமைக்கணும், ஆஃபீஸில் போய் என்ன ஒர்க் நமக்கு பாக்கி இருக்குது. கந்தர்வனுடைய 3வது ஷிஃப்ட்டுன்னு ஒரு கதை இருக்குது, பெண்களுக்கான கதை. பெண்களுக்கான கதை அப்படின்னா பெண்கள் மட்டும் படிக்கிற கதை இல்லை. பெண்களுக்கு வந்து காலையில் வீட்டில் ஒரு ஷிஃப்ட்டு, அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு வர்றது அவங்களுக்கு 2வது ஷிஃப்ட்டு, ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி 3வது வீட்டுக்கு போய் மறுபடியும் இரவுக்கான சமையல் அப்படிங்கிறதெல்லாம் தொடங்குறாங்க இல்லையா, அது வந்து 3வது ஷிஃப்ட்டு. இப்படி வந்து அந்த அந்த கதை போகும். ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு தொடர் ஓட்டத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இந்த டென்ஷன் எல்லாருக்குமே இருக்கும், பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு இது வேற ஒரு வகையில் இருக்கும். நம்ம ஐயோ பரபரப்பாக இருக்குது, எப்போவுமே இப்படியே டென்ஷனாகவே இருக்குமே, இப்படியே ஸ்ட்ரெஸ்டாகவே இருக்குமே. ஒருத்தர் சொல்கிறாங்க, இனிமே வந்து டாக்டர்ஸ்லேயே வந்து சைக்கியாட்ரிஸ்ட்டுக்கு தான் மிக அதிகமான வேல்யூ. யாருக்கெல்லாம் நம்ம டிப்ரெஷனுங்கிறோம், ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம பதற்றமாகிறோம், கோவப்படுறோம். இதை மாதிரியான ஒரு சூழலில் ராமச்சந்திர கவிராயர் ஒரு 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 விஷயத்தை, அவருடைய அனுபவத்தை, அவருடைய துயரத்தை ஒரு பாடலாக பாடுறார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வீட்டில் வந்து ஒரு பசு வந்து கன்று போட்டிருக்கு. அது நல்ல விஷயம், சந்தோஷமான ஒரு விஷயம். ரொம்ப நாள் கன்று போடாத ஒரு பசு இப்போ கன்று போட்டிருக்கு. அப்போ தான் கன்று ஈன்றிருக்கு. அப்போ கன்று ஈன்றிருக்குன்னா நமக்கு நிறையா வேலை இருக்கும். அந்த இடத்தெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும், புதுசாக அந்த கன்றை வந்து எடுத்து அதை பாதுகாப்பாக வைக்கணும், அதுக்கு உணவு கொடுக்கணும், இந்த மாதிரி. இப்போ அதெல்லாம் அவர் பண்ணிகிட்ருக்கிற போதே அந்த வீடு வந்து ரொம்ப பழைய வீடு. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் மழை பெய்ய தொடங்குது. நல்ல மழையில் மேலே வந்து வீடோடைய ஒரு பகுதி வந்து இடிஞ்சு விழுந்துருது, ஒரு சுவர் இடிஞ்சு விழுது. இந்த பக்கம் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, மாடோட இருக்காரு. இந்த பக்கம் சுவர் இடிஞ்சு விழுது. சுவர் இடிஞ்சு விழுந்த உடனே அந்த பக்கம் அது என்ன ஆகுது அப்படின்னு போய் பார்க்குறாரு. ஒரு பக்கம் நல்லா மழை வந்து பயங்கரமாக பிடிச்சிக்குது, பசு குளிரில் ஒரு பக்கம் தவிக்குது. கண்ணுக்குட்டியை பாதுகாக்கிறதா பசுவை பார்த்துக்கிறதா என்னன்னு தெரியல. சரி, வீட்டில் வேலை செய்கிற ஆளை வந்து கூப்பிடலான்னு பார்த்தா அந்த ஆள் வந்து திடீர்னு மாரடைப்பில் செத்து போயிடுறாரு. சரி, அவங்க அம்மா, அவரோட ஒய்ஃபு, எல்லாருக்குமே வந்து உடனே ஆபத் பாந்தவனாக வர வேண்டியது வந்து யாருன்னா ஒய்ஃபு தான். எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. சரி, அவங்கள வந்து கூப்பிடுறாரு, வந்து எதையாவது ஒரு வேலையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு. போனால் அந்த அம்மா வந்து நல்லா குளிர் ஜுரத்தில் நடுங்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து என்னடா இப்படி இருக்குது, இது என்ன நாள், இது ஏன் இந்த நாள் வந்து இப்படி விடிஞ்சிருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் ஒரு பக்கம் நிலத்துல வந்து நல்லா ஈரம் இருக்கிற போதே விதை ஊனிட்டா நம்ம பயிர் பிடிச்சிக்கோ நல்லா, ஸோ விதையெல்லாம் தூவிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த மழையில் ஒரு பக்கம் ஓடுறாரு. ஏன்னா இந்த வேலையெல்லாம் யார் செய்வானா, வேலைக்காரன் செய்வான். அப்போ வேலைக்காரன் இல்லை, அப்போ நம்ம போய் தூவிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஓடும்போதே ஒரு கடன்காரன் வழியில் பிடிச்சிக்கிறான். கடன்காரன் வந்து நீ முதல்ல என் கடனை வச்சுட்டு தான் நீ போகணும் அப்படிங்கிறப்ப இவன் என்ன சொல்கிறாரு, மழை பிடிச்சிருக்கு, இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து மழை வந்திருக்கு, இப்போ விதையை தூவிட்டா பணம் வந்துடும், பணம் வந்துருச்சுன்னா நான் உனக்கு அந்த காசை நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, நீ ரொம்ப நாளாக சாக்கு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் கையிலேருந்து அந்த விதை நெல்லையும் அவன் பிடுங்கிட்டு போயிடுவான். அப்படி பிடுங்கிட்டு போகிற போது இவர் என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப மனசு உடஞ்சி போய் இருக்கிற போது ஒருத்தன் வந்து ஒரு ஒரு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு அந்த நியூஸை வந்து சொல்கிறாரு. அப்போது இவன் அப்படியே அந்த வரப்பு மேலேயே பேசாமல் உக்காந்துருவான். அப்படி உட்காரும்போது இவன் ரொம்ப நாள் கூப்பிட்டுட்டு இருந்த சொந்தக்காரங்க வரல வரலன்னு இவன் காத்துட்டு இருந்த சொந்தக்காரங்க திடீர்னு கும்பலாக வராங்க. இப்போ அவன் இருக்கிற சூழலில் இந்த சொந்தக்காரங்களை வந்து அவனால் கவனிக்க முடியுமா? நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போல்லாம் சொந்தக்காரங்களை கவனிக்கிறதையே நம்ம மறந்து போயிட்டோம். சொந்தக்காரங்க இல்லை, யாராவது வீட்டுக்கு புதுசாக வராங்க அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு ஆடட் விஷயமா தான் நமக்கு ஆகுது. இப்போ அப்படி கும்பலாக வராங்க, இவங்களை வரலான்னு சொல்லலாமா வேணான்னு சொல்லலாமா அப்படின்னு திகச்சு போய் நின்று பார்க்குறப்போ அவன்கிட்ட வந்து கவர்மெண்ட்லேருந்து வராங்க, அரசு நீ வந்து இன்னும் வரி கட்டவே இல்லையே, நீ எப்போ வரி கட்ட போகிற அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக இதை ஏஜிஸ் ஆஃபீஸ் தான் பேசணும்னு நினச்சேன் இந்த பாட்டை. அப்படி வரும்போது இவன் வந்து இந்த வரி கட்டுறதுக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பலாக ஒரு 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க. அப்படியே திகைச்சு போய் நிற்கிறார் அவர், என்ன செய்கிறது அப்படின்னு. அவருக்கு பின்னாடி மெதுவாக வந்து குருக்கள் வந்து நீ இந்த வருஷத்துக்கான தட்சணையை எனக்கு இன்னும் கொடுக்கல, கொடு அப்படின்னு கேட்குறாரு. இந்த இதுக்கு நடுவில் அவனை பாம்பு வேற கடிச்சிருது. நான் அவர் வந்து அப்படியே நிற்கிறாரு. நமக்கு எல்லாருக்கும் சிரிப்பு வேற வருது ஒரு பக்கம். இவ்வளோ ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ துயரப்படும் போது நமக்கு சிரிப்பு வருதுன்னா அதை டார்க் ஹியூமர்னு சொல்கிறாங்க. அதை வந்து எப்படி சிரிக்க சிரிக்க சில படங்கள் இருக்கும். அந்த படங்களில் வந்து துயரங்களாக இருக்கும், ஆனால் அதை வந்து எவ்வளோ சிரிக்க சிரிக்க சொல்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ராமச்சந்திர கவிராயர் வந்து சிரிக்க சிரிக்க அந்த பாடலை வந்து எழுதியிருப்பார். ஆ ஈன, பசு வந்து ஈனுது, மழை பொழிய. அவங்க வந்து இது வரைக்கும் அவன் எதிர்பார்த்துட்டு இருந்த மழை தான் வந்து ஒரு விவசாயிக்கு மழை ரொம்ப முக்கியம். இப்போ ஆனால் அப்போ மழை பெய்யுது. ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீட, இல்லம் அவன் இருந்த வீடு வந்து இடிஞ்சு விழுது. அகத்தடியால் மெய் நோவ, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அடிமை சாக, அவன் வீட்டில் இருந்த பண்ணையாள் வந்து இறந்து போயிடுறாரு. மா ஈரம் போகுதென்று விதை கொண்டு ஓட, ஈரம் போகுதே அப்படின்னு கையில் விதை எடுத்துட்டு போறான். வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள, சாவோலை கொண்டு ஒருவன் எதிரே செல்ல, தள்ள ஒன்னா விருந்து வர. நம்ம அப்புறம் இன்னொரு நாள் வாங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கான நெருங்கின சொந்தக்காரங்க விருந்து வர, சர்ப்பம் தீண்ட, கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, அந்த நிலத்துக்கான வரியை கேட்டு கோவேந்தர் வர, அவங்களுக்கு பின்னாடி குருக்களோ தட்சணை கொடு என்றாரே. நான் வந்து இந்த பாடலுக்கு வந்து துன்பக்கேணி அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுருக்கேன். ஏன்னா அது துன்பக்கேணி, மொத்தமுமே அந்த பாட்டு முழுக்க துன்பம் தான். துன்பக்கேணிங்கிறது புதுமை பித்தனுடைய ஒரு நல்ல ஒரு குறு நாவல். நம்ம அப்படியே ஒரு நாளில் இவ்வளோவும் நடக்குமா, இது வந்து சாத்தியமா ஒருத்தருக்கு அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கலாம். ஆனால் அதுதான் வந்து கவிதை. நான் அவருக்கு வந்து பல நாள் நடந்திருக்கலாம், அல்லது ஒரு வேளை ரொம்ப ரேர் கேஸாக ஒரே நாளில் கூட நடந்திருக்கலாம். ஆனால் அவருடைய மனம் அதை வந்து அதை யோசித்து பார்க்குது, அதை வந்து ஒரு கவிதையாக மாற்றுது. ஒரே நாளில் அவருக்கு வந்து பசு கண்ணு போட்டிருக்குன்னு பயங்கர சந்தோஷமாகிறாரு. ஒரு ஒரு மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு ஒரு கணம் போகிறாரு. அடுத்த செகண்டே என்ன ஆகுதுன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. இன்னும் சந்தோஷமாயிடுறாரு, ஆஹா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த மழை பெய்யுது அப்படின்னு. ஆனால் என்ன ஆகுது, கொஞ்சம் நேரத்துலேயே அந்த மழை வந்து பேய் மழை ஆகுது, வீடு இடிஞ்சு விழுது, மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது, பண்ணையாள் வந்து செத்து போயிடுறாரு, வயலில் ஈரம் போகுதுன்னு இவர் போகிற போது இவரை பாம்பு கடிக்குது. இப்படி அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா நிகழ்ச்சிகள் நடக்குது. இப்படி நடக்குமா அப்படிங்கிற பொழுது இவ்வளவுலாம் நடக்க வேண்டாம். ஆனால் கிட்டத்தட்ட நம்முடைய ஒரு நாளில் நம்ம ஒரு சிறிய விஷயங்கள் கூட நம்ம அந்த அளவுக்கு பதற்றப்படுத்துவதாக இருக்குது. நம்மால் வந்து இப்போ நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் பவர்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிட்டே இருக்கோம் அப்படின்னு தோணுது. நம்ம வந்து ஒரு காலத்தில் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவோம் அப்படின்னு இருந்தது போய் இன்னைக்கு ரொம்ப சின்ன விஷயத்துக்கெலாம் நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுறோம், அல்லது கோவப்படுறோம், அல்லது அதை வந்து நம்ம அப்படியே அடக்கி அடக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறோம். இப்போ இவர் ராமச்சந்திர கவிராயர் இந்த துயரங்களை எல்லாம் ஒரு பாட்டாக பாடி, இவ்வளோ துயரத்தை நான் படுறேனே, என்னை விடவா நீங்களாம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறாரு. அந்த 19ஆம் நூற்றாண்டுலேருந்து அப்படியே இப்போ இந்த நூற்றாண்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். அன்பின் தீக்கொடி அப்படிங்கிற ஒரு சுஜாதா செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு பொயட்டுடைய ஒரு கவிதை. மரணித்த மழலை கைவிட்ட முளைகளாய் விம்மி வலித்து கசிகிறது எனது அன்பு, நீயோ அதனை கழிவறையில் பீச்சி அடைக்க பணிக்கிறாய். வறண்ட உன் பாலையில் ஒற்றை மலர் தேடி ஓயாமல் அலைகிறேன், நீயோ மனப்பிறழ்வுக்கான மருந்து ஒன்றை சிபாரிசு செய்கிறாய். எந்திரத்துக்கு சிக்கிய செங்கரும்பாய் வெம்மையில் நசுங்கி வழிகிறது இரவு. புயல் தின்ற முதிர்ந்த நெற்கதிரென உன் வயலெங்கும் உதிரும் எனது இருப்பு. அந்த தலைப்பை வந்து அவங்க அன்பின் தீக்கொடின்னு வைக்கிறாங்க. அன்புக்கும் நெருப்புக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நம்ம அன்பு அப்படின்னாலே நமக்கு மனசுக்குள்ள அப்படியே கிடுகிடுன்னு நிறைய மலர்கள் மலர்ந்துரும், முகமெல்லாம் நமக்கு சந்தோஷமாயிரும். ஆனால் இவங்க வந்து அன்பின் தீக்கொடி அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. ஏன் இதை எழுதுனது ஒரு பெண் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு அந்த கவிதையை படிக்கிறோம் அப்படின்னா, கிடைக்காத ஒரு அன்பு அல்லது கவனிக்கப்படாத ஒரு அன்பு, இந்த கிடைக்காத ஒரு அன்பு அல்லது கவனிக்கப்படாத அன்பு அல்லது பொருட்படுத்தப்படாத அன்பு அப்படிங்கிறது ஒரு காமன் திங் தான், எல்லாருக்கும் தான், பாலற்ற ஒரு விஷயம்தான், எல்லாருக்குமே அப்படியான அனுபவங்கள் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேங்கிறது உனக்கு புரியுதா, உனக்கு கேட்குதா? நம்மளோட ரொட்டீன் லைஃபுக்குள்ள ஒருத்தரை ஒருத்தர் நம்ம கவனிச்சுக்கிறோமா? வீட்டுக்குள்ள சாப்பாடு கொடுக்குறதோ அல்லது அன்றாடங்கள் செய்கிறதோ வந்து இன்னைக்கு அது அன்புக்குள்ளே வராது.
எப்பவுமே கேட்காத ஒருத்தரை வந்து நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குற ஒரு சொல் ரொம்ப இப்போ காலையில் சொல்கிறேன் இல்லையா, நம்ம இப்படி கிளம்பி வந்துட்டே இருக்கிற நேரத்தில் எங்கேருந்தோ திடீர்னு நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் சும்மா ஒரு 2 நிமிஷம் தான் நமக்கு கேட்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள நம்ம வண்டி கடந்து போயிடும். பட் அந்த ஒரு நிமிஷம் மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அது மாதிரி நமக்கு யாரோ ஒருத்தர் கேட்குறாங்கல்ல, என்னால் வந்து ஒரு ஒரு பெரிய செலவை கூட எனக்கு செய்ய முடியும், ஆனால் திடீர்னு யாரோ ஒருத்தர் ஒரு சிறிய பரிசு கொண்டு வந்து நமக்கு எதிர்பார்க்காமல் ஒரு அந்த நேரத்தில் அந்த ஒரு கணத்தில் கிடைக்கிற பொழுது அது நமக்கு கொடுக்குற சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த அன்பு கிடைக்காத போது அதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு கவிதையாக இருக்கு. மரணித்த மழலை கைவிட்ட முளைகளாய். ஒரு மரணித்த மழலை, ஒரு குழந்தை வந்து கைவிட்ட முளைங்கிற போது குழந்தை வந்து பால் குடிக்கிறத மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் மரணித்த முளைங்கிற போது குழந்தை இறந்தே பிறக்கிறது, அந்த அவளுக்கு பால் கட்டிக்கிட்டு அந்த முளைகள் வலிக்க விம்மி வலித்து கசிகிறது எனது அன்பு. அந்த இடத்துல வந்து அவளுக்கு கிடைக்காத அந்த அன்பை, அவளுடைய அன்றாடங்கள்ல தொலைந்து போகக்கூடிய அந்த அன்பை தான் அவங்க வந்து அதில் எழுதுறாங்க. நீ உன்கிட்ட நான் அதை பேசுகிறேன், உன்கிட்ட தான் நான் அதை கேட்குறேன், உன்கிட்ட தான் நான் அதை சொல்கிறேன், ஆனால் உனக்கு நான் பேசுகிற மொழியே புரியலை. நீ வந்து என்ன சொல்கிற அப்படின்னா, உனக்கு நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு தானே இருக்கேன், உனக்கு நான் வந்து புடவை எடுத்து கொடுக்கலையா, சாப்பாடு போடலையா, உனக்கு என்ன நான் நீ என்ன என்ன கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேனே, நீ வந்து நான் அன்பு செலுத்தலைன்னு நீ சொல்கிறியா அப்படிங்கிறது போல நீ அதனை கழிவறையில் பீச்சு அடிக்க சொல்கிறாய். வறண்ட உன் பாலையில், உன்னுடைய மனம் வந்து வறண்ட பாலை போல காய்ந்து போயிருக்கிறது. பாலையில் நம்ம வந்து மலர் கிடைக்காது, பாலை நிலத்தில் நமக்கு வந்து ஒரு ஒற்றை செடியை கூட நம்மளால பார்க்க முடியாது. அந்த வறண்ட பாலையில் ஒற்றை மலர் தேடி, ஒரே ஒரு மலர் தான், நான் பெரிய பூந்தோட்டம்லாம் நான் கேட்கவே இல்லை, ஒற்றை மலர் தேடி நான் அலைகிறேன், ஓயாமல் அலைகிறேன், சும்மா கூட அலையல, ஓயாமல் அலைகிறேன். நீயோ மனப்பிறழ்வுக்கான மருந்து ஒன்றை சிபாரிசு செய்கிறாய். நான் சொல்றதோ எதுவுமே உனக்கு புரியல, எல்லாமே நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு நீ சொல்ற. அதுக்கு பதிலாக வந்து உனக்கு ஏதோ உன் மைண்டில் ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ இந்த மருந்து சாப்பிடுன்னு நீ வந்து எனக்கு சிபாரிசு பண்ற. எந்திரத்தில் சிக்கிய செங்கரும்பு போல வெம்மையில் நசுங்கி வழிகிறது இந்த இரவுகள். புயல் தின்ற முதிர்ந்த நெற்கதிர்கள். முதிர்ந்த நெற்கதிர்கள் என்ன ஆகும்? உதிர்ந்துரும்.
அந்த புயல் தின்ற அப்படின்னா புயல் வந்து அடிக்கிற போது நெற்கதிர்கள் என்ன ஆகும், நாலா பக்கமும் செதறி போயிடும். அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. நெற்கதிர்கள் நம்ம அழிச்சு நம்ம திரட்டி நம்ம அதை மூட்டை கட்டி கொடுக்குற போது அது எல்லாருக்கும் உணவாக மாறி போகும். ஆனால் புயல் தின்ற முதிர்ந்த நெற்கதிர் என்ன, உன்னுடைய வயலெங்கும் உதிரும் எனது இருப்பு. நான் திரும்ப திரும்ப ஓன்ட்ட தான் வரேன், அன்புக்காக நான் வேற எங்கேயுமே போகலை, திரும்ப திரும்ப உன்கிட்ட தான் நான் வரேன். உன்னுடைய வயலில் என்னுடைய நெல் கதிர்கள் உதிர்ந்து கிடக்கிறது, அதன் வழியாக என்னுடைய இருப்பே வந்து உன்னுடைய கையில தான் இருக்கு அப்படிங்கிற சுஜாதா செல்வராஜுடைய ஒரு கவிதை. இதில் வந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, என்னுடைய வலிங்கிறத நான் வந்து வெறும்னு சொல்லலை, நீ அந்த வலியை வந்து தணிக்கவோ அல்லது அதை போக்கவோ நீ எந்த முயற்சியுமே செய்யலை. நீ வந்து திரும்ப திரும்ப என்னை வந்து மாத்திரை எடுத்துக்க சொல்கிற, என்னுடைய இதுக்காகன்னு சொல்கிறியே தவிர நீ உன்னை எப்படி ஆல்டர் பண்ணிக்க முடியும் அல்லது நீ என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதாவது உனக்கு புரியுதா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த தொடர்ந்த நம்முடைய அன்புக்கு நேரக்கூடிய புறக்கணிப்பு, இது வந்து ஒரு தாய்க்கும் மகனுக்கும் கூட இருக்கலாம், ஒரு தந்தைக்கோ மகனுக்கும் மகளுக்கோ கூட இருக்கலாம். நாம் அந்த அன்பை ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறோம், அவங்க ஏதோ ஒரு வகையில் நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இடையில இருக்கிற கேப் இருக்கு இல்லையா, இன்னைக்கு உறவுகள் நிறைய இடத்துல வந்து இந்த விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். அந்த அன்புக்கு நேரும் புறக்கணிப்பை அவங்க வந்து கவிதையாக எழுதியிருக்காங்க. ஒரு சிறிய கவிதை. அமர்ந்திருந்த பறவை பறந்து விட்டது, அசைந்து கொண்டிருக்கிறது கிளை. அமர்ந்திருந்த பறவை பறந்து விட்டது, அசைந்து கொண்டிருக்கிறது கிளை. இது என்னுடைய கவிதை. அந்த பறவை வந்து ஒரு கிளையில வந்து உக்காந்துட்டு இருக்கு, உட்காந்து அது எழுந்து போயிருச்சு. ஆனால் அந்த கிளை என்ன ஆகும்னா அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுபோல நம்முடைய இதுக்கு வந்து நம்ம நிறைய நிறைய வேற வேற பொருள் சொல்ல முடியும். இந்த இடத்துல எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, நல்லதாவோ இல்லை அல்லதாவோ ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அந்த விஷயம் நடந்து அடுத்தது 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 நம்ம காலம் ஓடிட்டே இருக்கு, நேரம் வந்து டிக் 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 டிக்னு ஓடிட்டே இருக்கு. அப்போ அடுத்தடுத்த விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கு. எப்படி ராமச்சந்திர கவிராயர் சொல்ற மாதிரி அடுத்தடுத்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் நம்முடைய மனம் அந்த இடத்துலயே உட்காந்து நாம் என்ன செய்கிறோம், ஓவர் திங்கிங். நம்ம வந்து நிறைய அதை பற்றியே யோசிச்சு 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 நம்மளை இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்திக்கிறோம், துயரப்படுத்திக்கிறோம். அதுதான் அந்த அந்த கிளை வந்து அசைந்து கொண்டே இருக்கிறது. அது அது நிற்கவே இல்லை. அதை உட்காந்து எந்த பறவையாலும் அந்த கிளை அசைஞ்சதோ அந்த பறவை பறந்து போயிருச்சு, ஆனால் கிளை மட்டும் அசைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது.
இந்த நம்முடைய அன்றாட துயரங்கள், ஏக்கங்கள், இது எல்லாமே வந்து நமக்கு வந்து அது மட்டும்தான் இருக்கா நம்முடைய வாழ்க்கையில் அப்படின்னா இல்லை. நம்ம வந்து எல்லா ஒரு இப்போ இங்கே நம்ம யார்ட்டையோ ஒரு திட்டு வாங்கிட்டு போய் சீட்டில் போய் உட்காருவோம். ஒரு ஃப்ரெண்டு வா வா கேன்டீனில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு வாங்க. உடனே கொஞ்ச நேரம் கழித்து எழுந்து போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், நல்லா ஜாலியாக இருப்போம், திரும்ப வந்து வேலையை பார்ப்போம். ஆனால் மைண்டுக்குள்ளே அந்த ஏதோ ஒரு சின்ன ப்ரெஷர் மட்டும் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம ஆனால் ஒரு கொஞ்ச நாள் கழித்து நம்ம பார்க்குற பொழுது அந்த அன்னைக்கு நடந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்து போய் ஏதோ ஒரு பெரிய சந்தோஷங்களோ அல்லது ஏதோ ஒரு பெரிய துயரமோ மட்டும்தான் நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி தான் நாம் வந்து நமக்கு நடக்கிற விஷயங்களெல்லாம் எவ்வளவு எளிமையாக எடுத்துக்கொண்டு போகிறோமோ அவ்வளவு மகிழ்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையை வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் ராமச்சந்திர கவிராயருடைய அவ்வளோ துயரங்களை நான் இன்னைக்கு அடுக்கிறதுக்கு காரணம். அவருடைய ஒரு பாடலோடைய இன்னொரு ஒரு பாடலோட நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். புல்லுக்கட்டும் விறகும் சுமந்த பேர் பூர்வகாலத்து புண்ணிய வசத்தினால், புல்லுக்கட்டும் விறகும் சுமந்த பேர் பூர்வகாலத்து புண்ணிய வசத்தினால், நெல்லுக்கட்டும் பணக்கட்டும் கண்டபின் நீலக்கல்லில் கடுக்கனும் போடுவார். சொல்லுக்கட்டும் புலவரை கண்டக்கால் ஊறி பாய்ந்து கதவை அடைத்து எதிர் மல்லுக்கட்டும் மடையரை பாடவோ மலைச்சாரலில் வாழ் பெரியம்மையே. அதில் அந்த புல்லுக்கட்டு, நெல்லுக்கட்டு, சொல்லுக்கட்டு, மல்லுக்கட்டு அப்படின்னு ராமச்சந்திர கவிராயர் வந்து இந்த சந்தங்கள் பாடுவதில் மிகவும் வல்லவர். இந்த பாடலை நான் வந்து விளக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் தேடி நிறையா இது போல் படிக்கணும் அப்படின்னு நான் அவங்க அத்தனை பேரையும் கேட்டுக்கிறேன். ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறதே சிக்கலாக இருக்கக்கூடிய காலத்தில் நான் வந்து ஒரு பழைய புத்தகங்களையும் கொஞ்சம் தேடி எடுத்து படியுங்க. ஏன்னா அது நம்முடைய வரலாறு, நம்முடைய வரலாறு அதில் தான் இருக்குது. இப்போ சார் வந்து பேசுகிற போது திருத்தணியிலேருந்து அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நம்முடைய வரலாறு இருக்குல்ல, தமிழ்நாடு உருவான வரலாறு அப்படிங்கிறத நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அப்போ நம்முடைய வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் இன்னும் புதியதை எப்படி நாம் தேடி படிக்கிறோமோ அப்படி நம்முடைய பழைய வரலாற்றையும் நிச்சயமாக தேடி படிக்க வேண்டும். நம்முடைய பழைய தமிழ் பாடல்களையும் தயவுசெய்து தேடி படியுங்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.